மிச்சர் ஏதாவது சொல்றா, மிச்சர் ஏதாவது சொல்றா.
வாலாஜா.
அவ்வளோதான் வேணாம், அது வளைக்க முடியும்.
நீதா நீதா
சிக்ஸ்டீன் டிகிரி போடுங்க. இது
போதுமா?
ஃபோர் கே போட்டுக்கூடா.
ஃபோர் கே போட்டால் இது ஜூமிங்
செல்ஃபியே இதா?
இதுதான்டா பேக் கேமரா தான்.
சரிதா?
ஆமாண்ணே, மிச்சர் ஒன்று.
முப்பது ரூபா தான் இருக்கு. நீங்கள்
சொல்லு,
ஏஞ்சி முப்பது ரூபா தான் இருக்கு நீங்கள்.
எந்த முப்பது ரூபா ஜிபே தான் இருக்கு.
ஓ, நான் நீங்கள் பத்து ரூபா.
அண்ணே, ஆமாம், போடுங்க. நூறு நூறு எவ்வளோண்ணே? ஐம்பது ரூபாமா?
போடு போடு,
ஐம்பது ரூபா
எல்லாத்துலேயும் ஐம்பது போடு, ஐம்பது போடு.
எல்லாத்தையும்.
சொந்தம் என்ன சொல்ல வந்த
நீ நல்லா தின்றா சொல்லையா கொண்டு வராம.
நீங்கள் திங்கணுங்க, நீங்கள் தின்னுங்க. நீங்கள் யார்? பெரிய ஆள். ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமாக பேசுவியா, ஆனால் செல்லையா ஒரு ஆள். சர்வரா மாறிட்டீங்களா?
ஆமாம்.
அவங்க வேலைக்கு சேர்ந்துட்டாப்ல. சத்தமாக பேசுங்கடா.
சன் சம்பளம் எவ்வளோ தெரியுமா? இல்லையா?
எவ்வளோ
எவ்வளவு?
ஒரு கோடி பத்து லட்ச ரூபா.
அதுக்கு ஜீரோ சைபர் சொல்கிறா சொல்லையா.
ஒரு கோடிக்கு எத்தனை சேர்க்குறேங்க?
அது தெரிஞ்சால் நான் ஏங்க சொல்லாமல் இருக்கேன்?
அப்புறம் ஏன் நீங்கள் பேசுறீங்க?
சும்மா பேசிட்டேன்.
சொல்லிடக்கூடாது. அவர் யாரு?
எங்கள் அப்பா சேகர்.
உங்க அப்பே
சேகர் சிவானே இல்லைண்ணே, உண்மைதானே?
இது காப்பி போங்க.
இந்த ஜென்மலத்துலேருந்து அரி
சத்தமாக பேசு. என்னங்க
அரிமளத்துலேருந்து புதுக்கோட்டை போகிறான்.
உன்னால தான்டா வெட்டி போய் வேண்டாம்.
எதுக்காண்டி போகிறான் தெரியுமா?
எது எதுக்காண்டி
எதுக்காண்டி சொல்லு பார்ப்போம்.
தெரியல.
ஒரு கிருட்டு தாலி கூப்பிட்டுச்சு புதுக்கோட்டை போனேன்.
ஒரு வீடியோ எடுக்க போயிருந்தோம். போன இடத்துல
வருஷம் வருஷம் வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு தவிர வீடியோ எடுத்த பாடு கிடையாது.
பெண்கள் புயலாமே, பெண்களா செங்கலடா
ஒரு மணி நேரம் இல்ல பாத்து.
சூப்பர் வைக்கிற
ஏற்கனவே என் ஃபோன் துபாக்குலா இருக்கு.
உன் ஃபோன் ரூபா கொடுப்போன்னேன். அது வேஸ்ட்
சத்தியமாக தான் ரூபாய் வாங்கணும்.
அது வேஸ்ட்டு பண்ணே ஒன்றுட்டு என்ன பண்ணலாம் பார்த்தா நண்பன்கிட்ட போயிட்டு போனால் மழை வந்துருச்சு. பெண்கள் புயல் வந்துருச்சு.
என்ன புயல்?
பெண்கள் புயலாடா?
ஆ
புயல் பேரா?
பெண்களா ஆ
அதெல்லாம் தெரியாது. நான் செய்தி தான் பார்க்க மாட்டேன்.
பேர் புயல் பேர் என்ன?
பெண்களா பெண்களோ என்ன புயல்னு தெரியல,
பேரை சொல்லவே ஒரு மாதிரி சொல்லிட்டு.
சத்தியமா தெரியலங்க. பெண்களா செங்கலோ
செங்கலா
நல்ல பேர் தாங்க சொல்றீங்க.
ஆ பெண்கள்
பெண்கள்
செங்கலாம்லா பெண்கள் செங்கலாங்க. அவன்
பெண்களா பெண்களா
தம்பி, பெண்கள்ங்கிறது நல்ல பேர், பார்த்துக்கோங்க.
நீ பெண்களே இருங்க.
சோக்கு சோக்கு சோக்குன்னு அலைகிறேன்.
பொம்பளை சொக்குது
போயிட்டு இருக்கேன் அங்கிள்.
ம், கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க?
ஐயோ, சுமதின்னு ஒரு பொண்ணு ரொம்ப அழகா இருக்காங்க.
எப்பயும் அப்படிதான் இருக்கணும், மாறிவே கூடாது.
கார்த்தியோட அப்பா இந்த வீடியோ பாருங்க, உங்கள் மகன் கெட்டு போயிட்டேன், சுத்த அம்பலா போயிட்டேன்.
பொம்பளை சொக்குலே இருக்கேன் மனுஷன். மாலையை போட்டுட்டு பண்ணாத வேலையா?
மாலையும் கழட்டிட்டாப்புல. நம்ம ஆள் எடிட்டர் கார்த்தி அந்த மேதரப்பட்டி வீடியோக்கு அப்புறம் மாலையை கழட்டிட்டாப்புல.
அது எதுக்காண்டி கழட்டினாப்லேன்னு தெரியுமா?
என்னன்னு தெரியல, மலைக்கு போகலனா
எதுக்காண்டி கழட்டினாப்லேன்னு தெரியுமா தெரியாதா? ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்கறதுக்காண்டி.
ஐயா மனசாட்சின்னு ஒன்று இருக்குங்க.
ஒன்றுமில்ல, உண்மையை சொல்கிறான். அவள் வீட்டில் கொஞ்சம் ஃபங்க்ஷன், அதனால மாலையை கழட்டிட்டான்.
ம் மாலை கழட்டிட்டாப்புல. அதுக்கு முன்னாடி கழட்டுறது ஒரு ஆர்வமாக தான் இருந்தார்.
ஆ அம்மா வந்து மாலை போடுறதுக்கு முன்னாடியே வேண்டாம் தான் சொன்னாங்க. இவ வந்துட்டு ஆவியில் குதிச்சுக்கிட்டு குரங்கு சட்டெல்லாம் குறைக்காம மாலை போடுறேன்னு சொல்லிட்டு போனாப்புல.
ம் குட்டிக்காரன் தான் நினச்சிருக்காப்புல.
குட்டிக்காரன் தான் நடிச்சிருக்காப்புல வீட்டுக்குள்ளே.
அன்பிலா
குட்டிக்காரன் நடிக்கிறதுல அந்த கயிறில் போய் கால் சிக்கிட்டு தொங்கிருக்காப்புல.
யார் பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, நான் கொண்டே காமிக்கிறேன்.
பார்க்கணும். அதுதான் முடிவு.
அதோட செல்லாருக்கு பாடையை கட்டி டன் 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 டன்
மாலை போடுறாங்களான்னு தெரில.
வண்டி சொல்லியாச்சா?
அந்த பாடைக்கு ரெடியா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி
ஏன் பாட ரெடியா? ஆச்சுங்க. சீக்கிரம்.
கூப்பிடாதா?
அண்ணே படம் எதுவும் வச்சிருக்கியா?
இல்லைடா.
உனக்குங்க படம் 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 டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
என்னது ஆ படமா?
ஆ
ஏன்
வேணும் பார்க்குறது.
இருக்கா? நான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆனால் இருந்தால் காமிக்கிறேன், இல்லாட்டி நாளைக்கு
படம்னா ஏன்டா வச்சு தூங்கவா பார்க்க?
நீங்கள் வேற இருங்க இருக்கான்னு பாப்போம்.
ஏன்
என்ன அடுத்து என்ன சொல்லணும்? காசு இருக்கா? நாளைக்கு வந்து முக்கியமான வேலை இருக்குங்க.
என்ன
ரெண்டு பிள்ளைகிட்ட பேசணும்,
நாளைக்கு தான் நமக்கு வந்து
செல்படி வாங்கினேன்.
அது என்னைய பற்றி கொளுத்த போகிறாங்க.
டேய் ஒரு ரெண்டு நிமிஷம் என்னை பேச விட்றா. நான் ஒரு இதில் பேசிட்டு இருக்கேன்டா.
இன்னைக்கு சிவன் கோயிலில் பிபிக்கார் இருக்காப்புல, அவர்கிட்ட அடி வாங்கியிருப்பேன்.
ஆமாம்,
பிபியாலே அடிச்சு அடிச்சு பாரு இன்னைக்கு.
மூணு அடிக்கணும்.
சரி காசு கொடுத்துரு, பல்லு கட்டாம.
சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா. இப்ப சொல்லு.
அது
நாளைக்கு பாருங்க, நாளைக்கு தான் நமக்கு வந்து ஒரு வாழ்க்கை.
என்ன வழக்கு? என்ன வழக்குங்க?
நாளைக்கு தான் நமக்கு ரிசல்ட்டு.
பன்னெண்டு அரியரு, அந்த ரிசல்ட்டு சொல்ல மாட்டாப்புல, இது வேற ஏதாவது ரிசல்ட்டு.
நான் அரியரே வைக்காம எழுதியிருக்கேன்.
எப்படா இல்லையா ஸ்கூல்லாம் க முட்டை மார்க் எடுக்கிறவன் நம்ம பாஸ் ஆயினே.
சத்தியமாக சொல்லணும்னா ரெண்டு வாரம் காலேஜ் போனேன் ஃபஸ்ட் இயரில்.
பாஸ் ஆகி
அதுக்கப்புறம் காலேஜ் போகல. ஏன்னு கேளு, நீ கேளு.
ஏன்
ஏய் அவன் அப்படிதான், அவன் பேசாத. அது பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துக்கிட்டு
கொரோனா கொரோனா
தூக்கு போட்டு செத்து போயிடணும்.
கொரோனா பேச்சுங்க. நான் ஃபஸ்ட் இயரில்
நம்மளாம் க ஆல் பாஸ் பண்ண வந்தோம். நம்மளாம் வந்து படித்து முன்னேறி வந்தோம். நம்மளாம்
ஒட்டு நாங்கள் அவனையும் ஏன் பேச்சுதேன்.
நம்ம ஹெச்எம் யார் தெரியுமா? சேகர், குட்டசேகர்.
வேற அவங்க அப்பா பேரா சொல்லவே இல்லை.
சொன்ன என்ன காசு கொடுக்குறியாப்ப டீ?
நீங்கள் வேணா கொடுத்துருவாங்க, நான் அப்படி வேணா கிளம்புறேன்.
கிட்டா
கிச்சா ம் ம் பே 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 பே
நானே இங்கே தவத்துக்கு இருக்கே என்ன
சத்தியமாக சொல்றேன் நீனா பே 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 பே.
ம் இந்த படத்தில் ஒரு ஒரு ஆளாக போக சொல்லுவாங்க.
இந்த டீ புது
ம் ம் அது என்ன படம் மணியனே?
இந்த டீ புதுக்கோட்டையில் குடிக்க வேண்டியது. மழை வருதுன்னு சொல்லி ஏமாத்தி கூட்டி வந்துட்டேன். இப்போ மழை இருக்காதுடா. உங்க சித்தாப்பாக்கு அடிச்சு கேளு, ஒரு மழை இல்லை இங்கே பல்வ.
ஏய் அதுக்கு பொறுப்பு இல்லை.
ஸ்பீக்கரில் போடுறா.
நான் நான் புதுக்கோட்டை போகலாம்னு சொன்னேன்.
நானும் போலான்னு சொன்னேன்.
கிழிச்ச
இவன் தான் கேட்கல.
யாரும்
கேமராமேன்
கேமராமேனு இவர் எடிட்டுன்னு பேர். போன வீடியோ லேட் ஆனது பன்னெண்டரைக்குன்னு நான் தான் பன்னெண்டரைக்குன்னு அந்த வீடியோ நான் தான் எடிட் பண்ணப்பல. அதை நான் முன்னாடி வந்து சொல்கிறேன்.
பிசி கொஞ்சம் பிரச்சனை ஆகி போச்சு. இல்லாட்டி எடிட்டிங் அப்படியே முடிஞ்சிருப்போம்.
கிழிச்சாப்ல
நான் ஒன்றும் சொல்லலை, சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை.
பிசி பிரச்சனை ஆனதுக்கு நான் என்னங்க பண்ணுறது?
பிசி. ஆமாம், இது ஃபஸ்ட்டு வீடியோ எடிட் பண்ணது நான், ரெண்டாவது வீடியோ ஷார்ட்ஸ் போட்டது நான், மூணாவது எடிட் பண்ணி நான் தான் மேல்ற பண்ணி
சாக்ஸ் போட்டியா? காலில் போட்டாங்க.
அது கழட்டி போட்டிருக்கேன். இப்போ ஒன்றும் இல்லை, சூ போட மாட்டேன்டா.
ஷூ போடுவியா? டாக்டர் போட்டு அப்போ நார்மே
அது நம்ம அது அது பிரச்சனை இல்லை.
அது
கப்பா அடிக்குது.
மேல்ற பெட்டி வீடியோ
பிரச்சனை
தள்ளி பேசு, நீ கப்படிக்குது
சில மேல்ற பெட்டி வீடியோ நம்ம எடிட் பண்ணோம். அது நான் எடிட் பண்ணேன். மேல்ற பெட்டி ஃபுல் வீடியோ நான் தான் எடிட் பண்ணேன். எடிட்னு இப்போ பேர் போட்டுக்கிட்டாப்புல தவிர வேறு ஒன்றும் இல்லை.
அப்படிங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ அசிங்க
அசிங்கப்படுத்துறாப்புலையா? இல்லை அவர் இப்போ வந்து எடிட்டர்னு அவருக்கு தெரியணுமா?
அது ஒன்றும் இல்லை. இப்போ நான் ஒன்றும் சொல்ல வரல. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்?
இப்போ நான் போடவே இல்லையே கடைசியா.
இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, எனக்கு பிசி ரெடி பண்ணிட்டாங்க, நான் பண்ணி தரேன்.
இல்லைங்க, நான் சொல் இல்லைங்க, நான் ஒன்று சொல்கிறேங்க.
இழிச்சாப்புல பிசி ரெடி.
உனக்கு எடிட் பண்ண தெரிஞ்சா நீ பண்ணு, எனக்கு பண்ண தெரியாது.
ஆ அது ஒன்று
உன் பிசி எங்க?
சரி, அவர் ரெடி பண்ணுற வரையும் நீ பண்ணு.
உன் லேப்டாப் எங்க?
அவன் சொல்கிறாப்புல.
எப்போ கொண்டு வராங்கல்ல
நான் அவங்க கொடுத்தாதான் நான் கொண்டுட்டு வர முடியும்.
அவன் கரெக்டாக சொல்லலைடா, டைம் அவர் சொல்லலை. வந்தோடனே அவர் பண்ணுறாப்புலன்னு சொல்கிறாரு.
ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருக்காங்க, அது வந்தவனா கொடுக்குறேன்னு இருக்கு. அது வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். இல்லை அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணக்கூடாது அப்படின்னா உன் லேப்டாப் கொடு, ஓஎஸ் சுற்றி போட்டு கூட நான் ஆப் ஏற்ற நான் ஆள் ரெடி பண்ணி தருவேன்.
ஆப்பு தான் நான் ஏற்றிடுவேனே, அதில் தான் ஏற்று.
இப்போ என்ன பண்ணணும்?
அப்போ ஏற்று, அதை ஏற்று
ஓ ஓ லேப்டாப்பில் என்ன பண்ணணும்?
அதுதான் வர மாட்டேங்குது. அதில் எது ஏற்ற முடியல, தெரில என்னென்னு.
என்ன பண்ணணும்? ஓஎஸ் பண்ணணுமா?
அது ரெட் ஆகிடுச்சுடா ஃபுல்லாகவே டிரைவரு.
கிளியர் சாட் அடிப்போம், எல்லாத்தையும் இது பண்ணிடுவோம்.
ஏ இங்கே வரு, எல்லாத்தையும் அழிக்கிட்டு வரேன். இந்த இதுதான் எல்லாம் லேப்டாப்பில் உள்ளதான் முக்கியமானதாடா.
என்னங்க எல்லாத்தையும் டெலிட் பண்ணி ஃபஸ்ட்டு பென்ட்ரைவ்ல ஏற்றி வச்சுக்குவோம்
நிறையா இருக்குங்க.
ஆ நீ சொல்லுவாடா, எல்லாம் வெளியூர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லுவ நீமா.
எல்லாத்தையும்.
போடா எந்திரிச்சு மீன் கந்தாக்கு வந்துடுற அங்கேருந்து ஆட்டிக்கிட்டு. அதை அழி இதை அழின்னு
ஆடிக்கிட்டா என்னங்க ஆடிக்கிட்டு?
இல்லை நான் வரேன்னு சொல்லவே இல்லையேங்க, வராதான் நாங்கள் கூப்பிட்டாப்புல.
அதை அழி இதை அழி அழி.
நான் பிசி வந்ததுக்கப்புறம் எடிட்டிங்காக ஆகிக்கிறேன்.
நீ பார்த்துக்க, மக்கள் பார்க்க வேணாமா?
இல்லை இல்லை நான் பிசி வந்ததுக்கப்புறம் எடிட்டர் ஆகிக்கிறேன். அது வரைக்கும் நான் வந்து ஆக்டராக இருந்துக்கிறேன். ஓகே,
ஆக்டரா நிற்குவேன். ஆக்டரா இருந்துமே இங்கே அன்னைக்கு பேக்கில் உட்காந்துட்டு வீடியோ ஓடிக்கிருக்கு. மிக்சர் கேட்குறாப்புல. ஏ மிக்சர், இல்லை மிக்சர். அவருக்கும் கேட்கல, நம்மளுக்கும் கேட்கல.
இப்போ நீ பேசின எனக்கு கேட்டுச்சே.
ஆ இப்போ நான் பேசுகிறேன்.
இப்போ நீ என்னென்ன பேசுற, என்னமோ பேசுற.
சரி என்னமா சொல்கிறேன் தெரியுமா? என்னமா சொல்கிறேன்? அஜித் மிக்சர் கண்ணு பேசுனாதான் கொடுப்பாரு அவரு. அண்ணா மிச்சர் வேணும்னு கேட்கணும்.
ஈசு பயல
ஏ மிச்சர் அவன் காது அவன் காதுல மிச்சர் அப்படின்னு கேட்கும்.
ஒரு ஆர்வத்தை சொல்லி சொல்லுங்க.
ஒரு ஆர்வத்தில் சொல்லிவிட்டேன், அதுக்கு இப்போ என்ன
ஆர்வம்ல பேசணும், சத்தமா பேசணும்.
பேசு பேசு.
உட்காந்து உட்காந்துருக்க உட்காந்துருக்க எனக்கு ஏதாவது திங்கன்னு தோணுது, பசிக்குது வேற.
சரி அண்ணே, ஒரு பக்கோடா வாங்கினேன் இந்த
மணி பத்து மணி ஆகுதா? என்னடா திடீர்னு உனக்கு
அண்ணே ஐம்பது பக்கோடா கேட்டிருச்சு பத்தியா?
சத்தம்? ஃபர்ஸ்ட் எப்படி ஐம்பது பக்கடா அதுக்கு அப்புறம்
இல்லை இல்லை, நான் ஃபோன் பேசிட்டு இருந்தேன், ஏன்னா கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்.
இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ இருக்கு தெரியுமா தெரியாதா? ரோட்ல கத்திட்டு வந்தது நீ. சரியான ஒரு பண்ணா போயிருச்சு வீடியோ.
உக்கார வழி
எனக்கு சரியான சிரிப்பு அந்த இடத்துல.
ஜி அந்த இது இல்லை, அந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க பாருங்க, இல்லாட்டி ரொம்ப பிரச்சனை.
நான் ஆரம்பத்துல பண்ணியிருக்கேன்டா, மறந்துட்டேன். இங்க இல்ல இல்ல
மூடிக்கிட்டு போ. சார், நான் குடிச்சிருக்கேன் சார். போடா வந்துட்டான் ஹர்திக்.
அந்த வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி ஃபுட்டேஜில் போடுவேன் நான். ஏன்னா நம்ம வண்டியை கொண்டு போய் மெக்கானிக் ஷெட்ல விடுறதெல்லாம் அதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் நான் போடுவேன்.
தம்பி வண்டியே எடுத்தாச்சு, நீ என்ன வண்டி மெக்கானிக் ஷெட்டில் போடுற?
நான் போடுவேன்டா, நான் வீடியோ போடுவேன்டா. உனக்கு என்ன வந்துச்சு?
என்ன வந்துச்சு? என்ன வந்துச்சு? ஒன்றும் வரல சொல்லுங்க.
என்ன வந்துச்சு உனக்கு?
ஒன்றும் தெரியல ப்ரோ.
போட
அவ்வளோதான் மேட்ரு.
செல்லையா செல்லையா அவருக்கு என்ன தாண்டா வச்சிருக்கேன், பேரை சொல்லி கூப்பிடாதா?
பொண்ணு எதுவும் வச்சிருக்கியா? பொண்ணு எதுவும் வச்சிருக்கியா?
ஏன்
உங்களுக்கு கொண்டாந்துருங்க, அவங்கள்ட்ட வைக்காதீங்க ஜி.
செல்லு எதுக்கு எடுக்காம இருக்க தெரியுமா தெரியாதா?
வேணுமா என்ன?
காசு நம்ம கொடுத்துருவாங்க தெரியும்டா. நீ
இந்த எடுத்துக்கிட்டா போதுமா? பண்ணிவிட்டீங்க அப்படி சொல்லுங்க.
என்னன்னா நம்பி நீ கொடுத்தாங்க, பத்து பைசா கையில் காசு இல்லை. காதல் கீதல்னு ஆயிடுச்சுன்னா அதுக்கு வேற செலவு பண்ணணும்.
இதுக்கு தனியாக ஆஞ்சி கடை ஆசை வந்துருக்கேன்.
நம்மளால பதினஞ்சாயிரம் சேர்த்து கொடுத்துருவாங்க.
நான் மட்டும் வீடியோவில் கொஞ்சம் கருப்பாக தருவேன். ஃபில்டர் போடணும் நான் போய். கருப்பு கருப்பு உழைப்போட சின்னம்டா.
உண்மையாக அந்த கடையில் தானே இருக்க.
பெரியவ வளர்த்துட்டாரு. காலைல வந்து பார்த்தீங்கன்னா அறிமலைக்கு அந்த முக்கத்தில் உட்காந்துருப்பாரு, குத்த வச்சு அப்படியே.
நாளைய வீடியோ என்னன்னா அத்தித்தி பால் பாக்கெட் போகிறப்ப விளாக்.
அந்த ஒரு ஆயாட்ட ப்ராங்க் பண்ணுறோம்.
ரெண்டாயிரா
ஓ பாட்டிக்கிட்ட மூணாங்குடி
கிரிமினல் வக்கீல் இல்லை, கிரிமினல் லாயர்.
ஓ, இங்கிலீஷில் சொல்கிறா தலைவன்.
இங்கிலீஷ் பேசுங்கடா கொஞ்சமாச்சு.
சரி, இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த இங்கிலீஷ் தான் பேச போகிறோம். இங்கேருந்து வரப்போகுது. டைம் நோட் பண்ணிக்க. ஒரு ஒரு நிமி ஒரு நிமிஷம் வரையும் ஃபுல்லாக இங்கிலீஷ் தான் பேசணும், சரியா?
இங்கிலீஷ் ஓகே
பேசலாம்.
ஆரம்பிச்சாச்சு.
வாட்டர் வாட்டர் இருந்தாங்க.
ஒரு வார்த்தை ஒரு வாட்டி தான் யூஸ் பண்ணணும்.
அதே வாட்டர் இருந்தாங்கடா போடா.
என்ன போடாதான் நீ தமிழை சொல்ற?
சார் வாட்டர் இருந்தாங்க சார்.
என்ன சார் வாட்டர் எடுத்துருவாங்க, கோ டு வாட்டர் அப்படி சொல்லணும்பியா? என்ன என்ன நம்மளே சொல்ல வைப்பேன் வேலை. சொல்லுங்க, இங்கிலீஷ்ல சொல்லுங்க, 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 சொல்லுங்க. நீங்க தானே இங்கிலீஷ்ல பேச சொன்னீங்க, சொல்லுங்க.
பானிபூரி நல்லா இருக்குண்ணே.
பானிபூரி
G O O E L E Gulu Gulu.
இங்கிலீஷ்ல சொல்லணும். This is panipuri.
English
panipuri தமிழ்ரா கேன குப்பா
அதே பானிபூரி அப்புறம் தமிழ்ல சொல்ல மாட்டாங்களா? சரி, இப்போ உன் பேரை இங்கிலீஷ்ல சொல்லுவேன், நீ என்ன எப்படி சொல்லுவ?
பான்
உன் பேர் What you mean
what you mean சொல்லையா?
my name is Chellaiah.
இல்லையாடா?
ஆமாண்டா
What you miss சொல்லியாவா?
வந்துருச்சு வா தம்பி.
அவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதான் மிஸ்ஸஸ் செல்லையாங்கிறார்.
ஆமா
So I am helping. Uh, I am help.
நாளைக்கு ரிசல்ட்ரா,
ஓடுது
என்ன ரிசல்ட்டா?
என் வாழ்க்கை ரிசல்ட்டு.
தண்ணி.
அடிச்சு விரட்டியாங்கிட்டு இவனை நான் எவ்வளோ அங்கிட்டு போய் உட்காடுறையா? ஏன் அவனை கூட்டி வந்து உட்கார வச்சிருக்கிய?
நீ கிளம்புங்க, நாளைக்கு என் வாழ்க்கை ரிசல்ட்டு.
நீ கிளம்புடா. இப்ப அது ஒரு இது டீ வாங்கி தரேன்னு சொன்னாரா? அப்புறம் சப்போர்ட் பண்றிய அந்த டைம் மில்க் வாங்கி தரேன்னு சொன்னாரா?
அது இல்லை, உண்மையா சொல்றேன்.
அடிச்சு பிரிச்சு போடுவேன் அம்பிட்டு வரையும், புதைச்சிட்டு போயிருவேன் போ பாலை ஊர்ல அம்பிட்டு வரையும்.
இங்க இங்க இங்க
முதல்ல இவனை குழியில புதைக்கிறீங்கடா.
என்னடா தெரியுமா?
அடுத்த உள்ளுக்கு அமைங்கிருவேன்.
அப்புறம் ரெண்டு பேருக்கும் ஒரே பீரோல சமாதி கட்டுவாங்க.
பீரோல கட்ட மாட்டான் வைக்கான குப்பா.
கொஞ்சோண்டு சதம் இருக்கு, இப்படி பேசுற ஆளு.
புண்டை நாக்க புண்டை இருக்குது.
ஏய்
துணி துணி
அண்ணன் வந்து மேப் எடுத்தா காசு கொடுக்குறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு மொழுக வேண்டியதா இருக்கும்.
அது மேப்பு இல்லை, மோப்பு.
அவங்க கையில என்னது வச்சுட்டா?
ஆ தப்பா சொல்லாத.
ஆ ரைட்ரா.
கட் பண்ணிட்டாரா வீட்டில்?
கமான் தண்ணீரா?
கமான்
கமான், என்னங்க கமெண்ட் அடிக்கிறீங்களா? அப்புறம் தம்பி, அப்புறம் என்ன
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
அதுக்கப்புறம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சக்கரை பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் இல்லைங்க, சப்ஸ்கிரைப்.
இவரே தப்பா தான் சொல்றேன். சப்ஸ்கிரைப்டா,
சப்ஸ்கிரைபா?
சப்ஸ்கிரைப்டா.
சப்ஸ்கிரைப்.
மதுரை சொல்லு, மதுரை, மதுரை நீ சொன்ன.
மதுரை.
மறுபடியும்.